Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் அப்படின்னு பார்த்தோம்னா, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோ பதிவை பார்த்து முடிச்சதுமே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி அப்படின்றது, ஒரு தன்னம்பிக்கை சார்ந்ததும் மன நிறைவோடு இருக்கிறதும், இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை அப்படின்றது உறுதியாக வந்து வரும். என்ன அப்படி ஒரு வீடியோ அப்படின்னு இப்போ பார்ப்போம். ஸோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே வந்து ஒரு கஷ்டம், ஒரு தடைகள், ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள், ஒரு வருத்தம் அப்படின்றது நிச்சயமாக இருந்து வந்துட்டு தான் இருக்குது. எவ்வளவுதான் பணம் காசு இருந்தாலுமே சரி, ஆரோக்கியம் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருடைய வாழ்க்கையாகட்டும் ஒரு நிலைநாட்டி நம்ம வந்து கொண்டு போக முடியும். அதே போல தான் வந்து ஒரு மனிதன் அப்படின்னு எடுத்தோம்னா நிலையான ஒரு வேலை இருந்தாதான் அடுத்த வேலைக்கு உணவு அப்படின்றது கிடைக்கும் இல்லையா? அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அது உயர் பதவி மேனேஜர் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கூலி வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை அப்படின்றது உறுதியாக இருக்கணும். அதுவுமே ஒன்று முக்கியமானது தான் வாழ்க்கையில. நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா, என் வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகள் நான் செஞ்சிருக்கேன், ஆனால் எனக்கு கஷ்டங்கள் மட்டும்தான் வருது, நல்லவங்களுக்கு தான் கஷ்டம் வரும், தப்பு செய்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் புலம்புறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஸோ நல்லவங்களுக்கு ஏன் கஷ்டம் வருது? முற்பிறவி பாவம், முற்பிறவியில் செய்த வினை பயனால வினைகளுக்காக அவங்க அனுபவிச்சே தான் தீரணுன்றது அவங்க விதி. ஸோ அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஏற்கனவே இந்த ஜாதக ரகசியத்தில் வந்து சொல்லியிருக்கேன், நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம் நம்ம சேனல்லையே வந்து. ஸோ இந்த முற்பிறவி சார்ந்தது உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத ஸோ அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். ஸோ சரி, இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வாழ்க்கையில் ஏதோ மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொன்னீங்க, அதுக்காக என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தோம்னா, இந்த பரிகாரம் அப்படின்றது நீங்கள் தொடர்ந்து 48 நாள் வந்து செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரம் ஒரு தோஷம் இல்லாத நேரம். ஒரு நாளைக்கு மூன்றே மூன்று முகூர்த்தம் சார்ந்த விஷயங்களுக்கு தான் தோஷமே இல்லையா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா உச்சிக்கால பூஜை ஒவ்வொரு கோவில்கள்லையுமே நடத்துவதுண்டு, நீங்கள் கண்கூடா பார்த்துருப்பீங்க. உச்சிக்கால பொழுதுக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ அதே மாதிரி மாலை நேரம், அந்த சூரிய பகவான் அஸ்தமானம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த மாடுகள்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வீடுகளுக்கு திரும்பி வரக்கூடிய டைம் பீரியட் வந்து அந்த மாலை நேரம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த டைம் எடுத்துக்கோங்க. இது மூன்று வேளைகளிலுமே சரி, ஒரு நாளைக்கு இந்த மூன்று நேரமும் தோஷம் இல்லாத நேரங்கள் அப்படின்றது நமக்கு கருதப்பட்டுட்டு இருக்கு. சரி, அப்படிப்பட்ட முதல்ல வரக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில யார் ஒருத்தங்க தொடர்ந்து 48 நாள் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறீங்களோ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது உண்டு பண்ணும். ஏதாவது ஒரு விஷயத்த மனதில் வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் எது தேவை? திருமணமா, குழந்தை பாக்கியமா, வேலையா, தொழிலா, கடன் சார்ந்ததா, என்ன பிரச்சனையோ அதை ஒன்று மட்டும் மனசில் வச்சுட்டு அதுக்காக உங்கள் பிரார்த்தனையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல் நாள் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமா தமிழ் மாதத்துல வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை நாளாக இருந்தால் மிக சிறப்பு. ஸோ அந்த நாள் வந்து மொதல் நாளே பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. வீடு, பூஜை அறை. இந்த 48 நாளைக்கு மெயினாக அசைவமும் சாப்பிடக்கூடாது. இது ஒரு பிரம்ம முகூர்த்த வழிபாட்டு முறை தான். இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டு முறைக்கு உங்களுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணம் நிறையா பச்சரிசியும் இன்னொரு கிண்ணம் நிறையா குண்டு வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது இரண்டும் தான் வந்து உங்களுக்கு பூஜைக்கு தேவையானது. இது வந்து 48 நாள் உங்கள் பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கணும். இது ரெண்டையும் எந்த இடம் சேஞ்ச் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பித்தளை தட்டு நிறையா உப்பு, கல்லுப்பு வந்து உங்கள் கைப்பட ஒரு கைப்பிடி அள்ளி அந்த பித்தளை தட்டு நிறையா பரப்பி அதுக்கு மேலே மண்ணினால் செய்யப்பட்ட மண் அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம்ன்றத தினமும் ஏற்ற வேண்டும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாதத்தில் வரக்கூடிய அந்த 3-4 நாட்கள் வந்து உங்கள் கணவரையோ அல்லது உங்கள் அம்மா அப்பாவையோ யாரையாவது ஒருத்தர் மாற்றி தீபம் ஏற்ற சொல்லலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இடைப்பட்ட அந்த 3-4 நாட்கள் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ண வேண்டாம், சரிங்களா? நீங்கள் ஒதுங்கி இருந்து மனதளவில் நீங்கள் ப்ரே பண்ணிக்கலாமே தவிர விளக்கேற்றக்கூடாது, பூஜை அறைக்குள்ளே போகக்கூடாது. ஸோ அது ஒரு விஷயம்தான். ஸோ அது வந்து உங்கள் வீட்டில் வேறு யாராவது இருக்காங்கன்னா அவங்க இதை விளக்கை வந்து ஏற்றலாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து 48 நாள் வந்து தீபம் ஏற்றி உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஸோ அந்த தீபத்தின் ஒளியாக வந்து நிச்சயமாக வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் அப்படின்றது நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டு அட்மாஸ்பியரே மாற்றும். ஃபஸ்ட்டு நிறைய குழப்பங்கள் இருக்குது எல்லாருக்குமே. இப்போது தீபம் அப்படின்னா முதல்ல பூஜை அறையில ஏற்றணுமா, இல்லை பூஜை அறையில ஏற்றிட்டு நிலைவாசல்ல ஏற்றணுமா, மெயின் டோர் முன்னாடி அப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. முதல்ல உங்கள் வீட்டின் நிலைவாசல், அந்த மெயின் டோர்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிலைவாசல் முன்னாடி தான் 2 தீபங்கள் நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். அதற்கு அடுத்து நீங்கள் பூஜை அறையில தீபத்தை ஏற்றி கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி யார் ஒருத்தங்க 48 நாள் முழுவதும் செய்து முடிக்கிறீர்களோ நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். 48 நாள் முடிந்த பிறகு அந்த வெல்லத்தையும் பச்சரிசியும் பொங்கலாக நீங்க செய்து, சர்க்கரை பொங்கலாக நீங்க வந்து செய்து இனிப்பு பொங்கல் செஞ்சு வச்சு பூஜை அறையில மறுநாள் வந்து நீங்க பிரசாதம் நெய்வேத்தியமாக சுவாமிக்கு படைச்சு தீபம் ஏற்றி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி 48 நாள் முடிஞ்சு அடுத்த நாள் தான் இந்த நெய்வேத்தியத்தை நீங்க படைச்சு நிறைவு செய்யக்கூடிய நாளாக இருக்க வேண்டும். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. 48 நாள் யார் ஒருத்தங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. கண்கூடா எவ்வளவோ பேர் வாழ்க்கையில் இது நடந்திருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை மட்டும் முன்வைத்து வேண்டுங்க. ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அந்த தீபம் நீங்கள் ஏற்ற வேண்டும். உங்களுக்குன்னு என்ன தேவை அந்த ஒரு தேவைக்காக வேண்டுங்க. அந்த 3 4 வேணும், ஸோ 3 4 எனக்கு பிரச்சனை இருக்குது, அதை எல்லாத்துக்கும் வேண்டுறேன்னா நோ, கூடாது. ஒரே ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடு அப்படின்னு வேண்டுங்க. உறுதியாக 48 நாள் கழித்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு உண்டாகும். கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிலம் சேல் ஆகலை, வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலையில பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி, அதை முன்வைத்து நீங்க உங்க வேண்டுதலை தாராளமா வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது முக்கோடி தேவர்களும் அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்து நம்மளை வந்து ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அதனால தான் அந்த நேரம் ரொம்ப தூய்மையானது, தோஷம் இல்லாதது. அந்த நேரத்துல திருமணம் செஞ்சாங்க அப்படின்னா நீடூழி வாழ்வாங்க மணமக்கள். ஸோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நிறைய பேர் பாருங்க, கோவிலில் நடக்கக்கூடிய கல்யாணங்கள் எல்லாமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல 4 மணியிலிருந்தே செய்வாங்க. ஸோ அற்புதமான ஒரு நேரம். நீங்க கோவிலுக்கு போய் தான் அந்த நேரத்துல விளக்கேற்றணுன்றது கிடையாது. உங்க வீட்டுல பூஜை அறையில மனதார தீபமேத்தி வழிபாடுன்றதை மேற்கொள்ளுங்க. உறுதியா உங்க வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மீண்டும் அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல நிறைய ஆன்மீக பதிவுகள் வர இருக்கிறது. தொடர்ந்து உங்க ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. ஸோ நீங்கள் வந்து முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகத்தை வந்து பார்த்து கொள்ளலாம். ஸோ இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.